அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு புதிய திட்டத்தை சென்னை மாநகருக்கு அறிவித்திருக்கிறார்கள். குடிநீர் வழங்கல் துறையின் மூலமாக எப்படி Ring Road போடுவதை போல Ring Pipeline போட இருக்கிறோம். இன்றைக்கு சென்னையை சுற்றி முழுமையாக எல்லா தண்ணீரையும் எந்த இடத்திலும் எங்கே கொண்டு செல்கிற வகையிலே ஒரு பெரிய திட்டத்தை ஆய்வுக்கு எடுத்து சென்று எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அது விரைவில் முதலமைச்சருடைய அனுமதியை பற்றி நடைமுறைப்படுத்துமானால் எந்த இடத்திலும் தண்ணீர் சீராக விநியோகிக்கின்ற அந்த பொறுப்பை இந்த அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். எனவேதான் இந்த சென்னை மாநகராட்சியை பொறுத்தளவு எல்லாம் சொன்னார்கள். நீங்கள் பார்த்தால் மழை வரும்போது நாலாயிரம் கோடி நாலாயிரம் கோடி நாலாயிரம் கோடி என்று சொன்னார்கள். உள்ளபடியே க தளபதி அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தது அறிவித்த திட்டங்கள் மழைநீர் வடிகாலுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தொம்போது கோடி என்று கருதுகிறேன். அந்த பணிகள் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முறை நடந்து முடிந்து அந்த தண்ணி பணிகள் நடந்து முடிந்திருக்கின்றன. இயற்கையாக பெய்ய வேண்டிய அளவு மழை பெய்திருக்குமானால் அனைத்தையும் சுத்தமாக வடிந்திருக்கும்.